ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா பத்தக்கட்டை மீன் தூரியில் விழுந்தது. இந்த மீனையும் சுரக்காயும் போட்டு இப்போ குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வந்து எண்ணெய் ஊற்றி வெந்தயம், சோம்பு ரெண்டு போட்டு தாளிச்சிட்டு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிட்டான். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், 3 ஸ்பூன் போட்டுக்குவோம் மிளகாய்த்தூள். மல்லித்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்குவோம். போட்டு நல்லா வதக்கிட்டு அரிசி கழுவுன தண்ணியில் புளி ஊற வச்சுருக்கோம். இதை கரைச்சி அதில் ஊற்றிடுவோம். புளியை கரைச்சி அதில் ஊற்றியாச்சு. இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னே மீனை போட்டுக்குவோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த சுரக்காயை அதில் போட்டுக்குவோம்.
கூகுள் பே பிசினஸில் 120 ரூபாய் பெறப்பட்டது.
இது நல்லா இப்போ வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் மீனையும் போட்டு நல்லா வேக விடுவோம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. சுரக்காயும் நல்லா வெந்துருச்சு. மேலே மிதக்காமல் உள்ளே போயிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ உப்பு போட்டுக்குவோம். உப்பு போட்டு மீனெல்லாம் சேர்த்துக்குவோம். எல்லா மீனும் கலந்துருக்கு. குறவை, கெளுத்தி, கெண்டைப்பொடி, ஐரை எல்லாம் கலந்து கலவை மீன் குழம்பு. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு SRP sisters சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டன் அமைக்கிடுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. சுரக்காய் கெண்டைப்பொடி மீன் குழம்பு எப்படி சூப்பராக பேர். ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிட வேண்டியதே. மீன் குழம்பு ரெடி. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, மீன் வெந்துருச்சு. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.